வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன சாப்பாடு சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா மத்தி மீன் தான். இந்த உலகத்திலேயே கடல் மீன்லேயே கம்மியான விலையில் கிடைக்கிற ஒரே மீன் ஏறுனா மத்தி மீன் தான். ஆனால் அந்த உலகத்திலே அதிக டேஸ்டானது இந்த மத்தி மீன் தான். இது சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்காது. நேற்று என்னமோ நம்ம மதுரை மார்க்கெட்டில் அதிசயமாக கிடச்சி வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. இந்த கிக் அடிக்கிறதும் போச்சு, நான் அதனால் தீக்குச்சியிலே பற்ற வைப்போம் இன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு சூப்பராக பொரிக்க போகிறோம் நண்பர்களே. அது போத்துக்க, இது காயட்டும். இன்னொரு அதிசயத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆத்தாடி எப்பா சுடுது, எங்கள் குழம்பு கரண்டி எங்க நண்பர்களே. இன்னைக்கு என் பொண்டாட்டி சமைச்ச குழம்பு மட்டும் பாருங்க, சும்மா மத்தி மீன் குழம்பு. அட்டா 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 அட்டா, அங்கே பாருங்க, செம்மையாக சமைச்சிருக்காங்க நண்பர்களே. இங்கே பாருங்க, சூப்பராக அடா அடாடாடாடா, ஒவ்வொரு மீனுமே அழகாக தனமாக இருக்கு நண்பர்களே.
ம், சொல்லு.
சூப்பராக வச்சுருக்க பாருங்க.
கிண்டாதப்பா.
இருடி கிண்டலடி, ரெண்டு மீன் போட்டு சாப்பிடுவோம் குழம்பு மீன். நண்பர்களே, இந்த உலகத்திலே அதிகமான சுவை எதுனா இந்த மீன் நண்பர்களே, குழம்பு மீன்.
அதிகமான சத்து உள்ள மீன் இதுதான்.
அதிகமான சத்து உள்ள மீன் இந்த மீன் தான்.
சுவை கிடையாது, அதிகமான சத்து.
இதை தூக்கி இப்படியே வச்சுருவோம். மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் பொரியல் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் நண்பர்களே. இது வரகரிசி சாப்பாடு என் பொண்டாட்டிக்கு. பாவம் உடம்பு நல்லா வெயிட்டு நல்லா குண்டா இருக்கலா, இப்போ சில்மிச சிம்ரன் மாதிரி ஆக போகிறேன் என் பொண்டாட்டி.
எனக்கு
பாருங்க நண்பர்களே, இந்த எண்ணெய் ஃப்ரீயாக கிடைச்சது. அதாவது இந்த இயற்கை எண்ணெய் 2 லிட்டர் வாங்கினா இது அரை லிட்டர் ஃப்ரீனாங்க. சரி, ஃப்ரீயாக கிடைச்சா நம்ம இந்த பெனாயில கூட வாங்குவோம்ல. அரை லிட்டர் வாங்குனது நல்ல எண்ணெய் என்னென்ன கடல் எண்ணெய்.
கடலை
ஆமாம், ஃப்ரீயாக கிடச்சி. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி பயன்பெறுங்க. இயற்கை எண்ணெய் நம்மளுக்கு பேர். இயற்கை எண்ணெய் வாங்கினா அரை லிட்டர் ஃப்ரீ
இயற்கை செக்கு நல்லெண்ணெய்
அப்படின்றாங்க. ஆனால் நல்லாத்தையும் நாங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லாத்தையும் இருக்குது. ஐயய்ய,
என்னய்யா
விடுவனா
மூடியே திறக்க முடியல. என்ன நண்பர்?
விடுவனா நான் எண்ணெயை ஊற்றியாச்சு நம்மளுடைய பொரியலுக்கு. சூப்பராக பொரிக்கிறேன் நண்பர்கள். இன்னைக்கு பொரிச்சு குழம்பு மீன், அதுங்க சாப்பாடு வீடியோ இன்னைக்கு தரமாக இறக்கிறோம் நண்பர்களே. எண்ணெய் காயட்டும் நண்பர்களே. இப்போ என்ன பண்ண போறோம்னா மத்தி மீன் பொரிக்க போகிறோம். அதாவது நான் வெட்டம் போல தலையோடு வெட்டணும், நாங்கள் தலையெல்லாம் வேணாம், தலை இருக்கணும்ட்டேன். பார்த்தீங்களா, அப்படியே பாதி தலை சூப்பராக வெட்டி கொடுத்தாரு நம்ம நண்பர். எப்படி நண்பர்களே பொரியல்? ஆனால் பொரிச்சு சாப்பிட்டோம்னா களி டேஸ்டான டேஸ்ட்டு.
எருடி எனக்கு தெரியாதா? கேப்பை புல் பண்ணிடுவோம், அவ்வளோதான். சும்மா தரமான அன்னைக்கு ஒரு பொரியல் தான் நண்பர்களே. மத்தி மீன் பொரியல், மத்தி மீன் குழம்பு, சாப்பாடு சும்மா தரமாக இருக்கு நண்பர்களே. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக நல்லா முக்கா பதத்தில் வெந்துருச்சு.
கிண்டக்கூடாதுப்பா.
கிண்டலப்பா கிண்டலப்பா, புரட்டி விடப்பா. சும்மா மத்தி மீன் அட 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 அட. நண்பர்களே நிறைய பேர் கேட்குறீங்க குக்கிங் வீடியோ போடுங்க போடுங்க. குக்கிங் வீடியோ போட்டால் ஓடி தொலைய மாட்டேது நண்பர்களே, நான் என்ன பண்ணுறது? சூப்பராக இருக்குது. அடடாடா பாருங்கள், சிம்பிள். அதாவது எப்படி நண்பர்களே, இந்த மத்தி மீனில் இருக்க சுவையும் டேஸ்ட்டும் உண்மையிலே பொரிச்சா வேஸ்ட்டு தான், பொரிச்சா ஜீரோ சத்து தான். குழம்புல தான் அவ்வளோ சத்து இருக்குது நண்பர்களே. குழம்பு மீன் வச்சு சாப்பிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. இது வந்து பிள்ளைகளுக்கு பொரிக்கிறது. சின்ன பிள்ளைங்க சாப்பிடாத குழம்பு மீன் கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பொரிச்சிட்டோம்னா முள்ளோட திங்கலாம். அதனால தான் இந்த பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை சின்ன திண்டு பார்த்துருவோம். குழம்பு மீனை சூப்பராக நான் பார்த்துருவோம் நண்பர்களே. ஆற வச்சுட்டேன். அடடாடா, முட்டாய் மாதிரி இருக்கு நம்ம முட்டாய் தான். உண்மையிலே மத்தி மீனில் இருக்க ஒரு டேஸ்ட்டும் ஒரு சுவையும் எந்த மீனும் இருக்காது.
இந்த கருவேப்பிலை தண்ணி இன்னும் லைட்டா.
இந்த லைட்டாக. ஆனால் பொரிச்சோம்னா முள்ளோட தின்றலாமா, அது ஒரு சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது.
ஆரஞ்சு மிட்டாய் புளிப்பாப்பா.
ம் சார் நம்மளே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் வெறும் 130 ரூபா நண்பர்களே.
எடுத்துருங்க. சரி.
இருப்பா இருப்பா இருப்பா, அவசரப்படாத. நல்லா வெந்துருச்சு நண்பர்களே,
ஆ.
சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், ஒரு செகண்ட் தான் நம்மடலாம். தரமாக வெந்து போச்சு.
நண்பர்களே, மத்தி மீன் பொரியல் ரெடி ஆகி போச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக தின்று விடலாம் நண்பர்களே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ கொண்டு வா, கிட்ட கொண்டு வா கேமராவை.
தெரியும் தெரியும்.
முடிஞ்சு நண்பர்களே.
கிண்டக்கூடாது போட்டால் தானே.
கிண்டலை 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 கிண்டலை. அடாடாடா, உண்மையை நான் முதல் சொன்னதான், இந்த உலகத்திலேயே விலை கம்மியான மீன் இந்த மீன் தான், அதிகமான டேஸ்ட் இதுதான், முள் அதிகமாகவும் இதுதான். அருமையாக இருக்கும்.
கால்சியம் சத்து அதிகம் இருக்கும் அந்த மீனில்.
அப்படியா?
ரத்தம் நல்லா ஊறுமா, மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும்.
இந்த மண்டை பாருங்க, ரெண்டு மண்டையும் ஒன்றா பிடிச்சி வந்துடுவான். ரெண்டு மண்டையும்
குத்தி விடாம
சக்கை ஆக்கி விட்டாச்சு நம்மள, சக்கை சக்கை ஆக்கி விட்டாச்சு மண்டையை.
பொரிச்ச மீன்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
சூப்பர். போதும்னா ரெண்டு ரூபா. ஆஹா, பொரிச்ச மீன் பொரிச்ச மீன் தாண்டி. ஆஹா, குழம்பு மீனோட சத்தியம் பொரிச்ச மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் வந்து சத்து கிடையாது, அதில் தான் சத்து. அடாடாடாடா. இன்னும் ஒரு ஆளுக்கே பத்தாதே. ஏப்பாம்மா, மண்டையெல்லாம் இருந்தா சும்மா துண்டு முடிக்கல நம்மள, இப்போ வேணும் அவசியமே இல்லை. அவ்வளோதான், ஒவ்வொரு பிரண்டு தான்.
செம்மையாக சமைச்சாச்சு நம்மளே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு வந்து இதுதான் சாப்பாடு. அருமையாக சமைச்சாச்சு. இதெல்லாம் அப்படியே முழுசாவே தின்று வந்து பாருங்க. அம்மா கையை சேர்த்து கடிச்சு விட்டியா?
கையை சேர்த்து.
அம்மா அம்மா ஐயோ
மீன் மண்டை நினைச்சிட்டியா?
சாரி நம்மள கையை சேர்த்து கடிச்சு விட்டேன். முள்ளோட தின்னுட்டேன். இன்னும் நம்ப மாட்டேங்க. எதுவுமே இல்லை. இன்னொன்று தின்றோம் முள்ளோட. பாருங்க பாருங்க, செம்மையாக இருக்கு. நம்மள கையை கடிச்சு விட்டேன். நம்புற மக்கள் இதுதான் மத்தி மீனோட ஒரு ஸ்பெஷலை. 5 கிலோ கூட எடுத்து சாப்பிடலாம் மத்தி மீன் வச்சுக்கிட்டு பொரிச்சுக்கிட்டு. அட இன்னொன்று திண்டு பார்ப்போம். அடடா, உண்மையிலேயே சாப்பாடே தேவையில்லை நம்மள, மத்தி மீனே போதும். போதுமா, படுத்துருவா. இதுக்கு மேலே நம்ம தின்னோம்னா பிள்ளைய வச்சு விடுங்க. சூப்பராக வெந்து வச்சு நண்பர்களே. ஆஹா, யார் யாருக்கெல்லாம் மத்தி மீன் பிடிக்குமோ அவங்கெல்லாம் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே நம்மளே சாப்பாடை ஆரம்பிப்போமா? வாங்க போகலாம்.